Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிருந்து தினம் ஒரு பாசுரம் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கான பாசுரம் விளக்கத்தோடு பார்த்துடலாங்களா? வயிற்றில் தொழுவை பிரித்து வன்புல சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி ஏற்றிடைமண் கொண்ட எந்தை ராப்பகல் ஓதுவித்து என்னை பயிற்றி பணி செய்ய கொண்டான் பண்டன்று பட்டினம் காப்பே. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். அதாவது வயிற்றில் சிறை வைக்கப்பட்டிருந்தவன் போல் இருந்த என்னை விடுவித்தும் ஐந்து புலன்களினால் எழுகின்ற கட்டுக்கடங்காத காளை போல் திரியும் எனது ஆசைகளை அடக்கியும் நரம்பும் எலும்புமாகிய இந்த சரீரத்தில் நான் வைத்திருந்த பற்றை ஒழித்தும் யமதூதர்கள் கயிற்றால் என்னை காலிலே கட்டி இழுத்து செல்லாமல் பண்ணியும் தன்னுடைய கோரப்பல்லால் ஒரு சமயம் பூமியை தாங்கி ரட்சித்த எம்பெருமான் இப்படியாக என்னையும் ரட்சித்தவனாய் இரவும் பகலும் எனக்கு நல்லறிவை போதித்தும் வழி நடத்தியும் என்னை அவன் பணி செய்ய வைத்தான். ஆகையால் இது பழைய உடம்பு இல்லை, இந்த சரீர ஆத்மா என்கிற பட்டினம் இப்பொழுது எம்பெருமானால் காக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரம். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தினமும் குறைஞ்சது 10 முறையாவது நாம் இதை படிக்கணும். இதை படித்தாதான் இந்த உடல் மேலேயும் இந்த புற சூழல்கள் மேலேயும் பிற பொருட்கள் மேலேயும் இருக்கக்கூடிய பற்று அப்படிங்கிறத நாம் விடணும் அப்படின்னு தோணும். இதனாலெல்லாம் எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு ஒரு எண்ணம் வரும்போது நாமே பகவானினுடைய சொந்தம் அப்படின்னு பகவான் நினச்சிப்பார். இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், நமக்கு நம்ம உடம்பு முக்கியம், நான் அழகாக இருக்கணும், நான் நல்லா உடை உடுத்தணும், நம்ம வந்து இவைகளையெல்லாம் அனுபவிக்கணும், உலக பற்றுகளை எல்லாம் அனுபவிக்கணும், இதை சாப்பிடணும், இந்த பொருளை வாங்கணும், இந்த பொருளை நாம் அழகுபடுத்திக்கணும், இப்படி நிறைய எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? இது அத்தனையுமே நிரந்தரம் இல்லாதது. இந்த உலக பற்றுகளில் நம்ம ஈடுபடுத்திக்கும் போது நாம் தவறுகள் இழைக்கிறதுக்கு காரணமாக இந்த பற்றுகள் அப்படிங்கிறது அமையுது. அப்படி அமையும் போது நாம் தவறுகள் செய்கிறோம். தவறு செய்யும்போது பகவானினுடைய கோபத்துக்கு நாம் ஆளாகிறோம். அப்போது நம்மை இறுதி காலத்தில் யார் அழைச்சிட்டு போவாங்க? யமதூதர்கள் வருவாங்க. யமதூதர்கள் நம்ம எப்படி அழைச்சிட்டு போவாங்க? காலில் பாசக்கயிற்றை கட்டி தர தரவென இழுத்துட்டு போவாங்க. அப்படி இல்லாமல் இந்த உடலும் இந்த ஆன்மாவும் இந்த உயிரும் உன்னுடையது, இதை நீயே வழி நடத்து அப்படின்னு நாம் மொத்தமாக கடவுள்கிட்ட பகவான்கிட்ட நாம் சரண் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய இறுதி காலம் அப்படின்னும் போது அவனே வந்து நம்மை ஆட்கொண்டு அவனிடம் நம்மை பக்குவமாக அழைத்து கொண்டு போவான், எந்த ஒரு ஹிம்சையும் இல்லாமல்.
அப்படி நம்மை ரட்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பாசுரம். இந்த உடல் மேலே, இந்த உலக பற்றுகள் இந்த உலக பொருட்கள் மேலெல்லாம் நாம் வைக்கக்கூடிய ஆசை அப்படிங்கிறது, பற்று அப்படிங்கிறத நம்ம பகவான் மேலே வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதனால் நாம் அடையக்கூடிய உன்னதமான ஒரு நிலை அப்படிங்கிறது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நாமே பகவானுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டா பகவான் நம்ம எப்படி பார்த்துப்பார் இல்லையா? நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை நாம் எப்படி பாதுகாப்போம்? யார் கையும் பட விட மாட்டோம், யாரும் தொட விட மாட்டோம், யாரும் எடுக்க விட மாட்டோம். இது என்னுடையது அப்படின்னு நாம் எப்படி பொத்தி பொத்தி பாதுகாப்போமோ அது மாதிரி இந்த உடல், இந்த ஆன்மா, இந்த உயிர் எல்லாமே உன்னுடையது பகவானே அப்படின்னு நம்ம பகவான்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், பகவான்கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த பகவானினுடைய உடைமை மேலே யாருமே சொந்தம் கொண்டாட மாட்டாங்க, யாரும் என்னுடையதுன்னு வந்து நிற்க மாட்டாங்க. இது அவருடையது அப்படின்னும் போது பயந்து நடுங்கி நம்மக்கிட்ட யாருமே வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆன்மா, இந்த உடல் அப்படிங்கிறத பகவான் எப்படி எடுத்துப்பார்? அவருக்கு உரிமையானது அப்படின்னும் போது ரொம்ப இதமான ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுத்து எந்த ஒரு நோயும் தராமல், எந்த ஒரு மன சங்கடத்தையும் தராமல் நம்முடைய கடைசி காலம் அப்படின்றது இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பாசுரம். அதனால் இப்பவும் கூட நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலகப்பற்றுகள் அப்படிங்கிறது நிரந்தரமற்றது, இந்த உடல் நிரந்தரமற்றது. நாம் கடவுளை நினைக்க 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 நம்ம ஆன்மா அப்படிங்கிறது வளரும், உடல் அப்படிங்கிறது அழியும். உடல் அழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாலே நாம் இறைவனுடைய உடைமை ஆகிடுவோம் இல்லையா? இந்த பாசுரத்தை முடிஞ்ச வரைக்கும் தினம்தோறும் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.